ஆனால் வருஷம் வருஷம் வந்து ஏதாவது ஒரு ஐட்டம் புதுசாகவே கொண்டு கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. இந்த வருஷத்தில் வந்து புதுசாக ஃபீல்டுக்குள்ள வந்து வந்து ஈமு எக் அப்படின்னு சொல்லி, ஆமாம், ஈமு எக் ஸ்டார்வல் கம்பெனி கொடுத்துருக்காங்க.
ஈமு எக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி
இதில் வந்து ரெண்டு பீஸ் தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா இது என்னென்ன செய்யும் அப்படின்னா மூணு வேலை பண்ணுது இது. ஒன்று விசிலிங், ரெண்டாவது ஃபவுண்டைன், ப்ளஸ்ஸு ஈமு கோழி முட்டை போடும்போது எப்படி முட்டை வரும் பின்னாடி, அதே மாதிரி இது வந்து ஒரு பலூன் மாதிரி வந்து ஏர் ஊதி பலூன் மாதிரி வரும், முட்டை மாதிரியே வரும்.
ஓகே. ஆமாம்.
புதுசாக வந்து அந்த லான்ச் ஆகிருக்கு ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி.
Rotating sparkles.
Sparkle வந்து நம்ம நம்ம கம்பியை பிடிச்சி சுற்றுவோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து நீ கம்பியை பிடிச்சா மட்டும் போதும், நீ அதுவாக சுற்றிடும்.
ஆமாம்.
இந்த கம்பி மத்தாப்பெலாம் அப்படி பிடிச்சிங்கன்னா நீங்கள் பற்ற வைக்கும் போது அப்படியே அதுவே சுற்றி சுற்றி கீழே வரைக்கும் வந்துடும்.
ம்.
ராட்டினம் சுற்றின மணிக்கே சுற்றும். இது வந்து இந்த வருஷத்தில் கம்பி மத்தாப்பில் புதுசாக வந்தது. ஒரு இது வந்து புஷ்வான மாதிரி இருக்கும்.
ஓகே.
பற்ற வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து வெடித்து உள்ளேருந்து ஒரு மூணு சக்கரம் வந்து வெளியே வந்து சுற்றும்.
ம். Okay okay. இதை ஆமாம்.
நீங்கள் ஒவ்வொரு சக்கரமாக பற்ற வச்சு தானே இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. வந்து ஒரு ஃபவுண்டைனை பற்ற வச்சிங்கன்னா ஃபவுண்டைன் ஃபவுண்டைன் ஆகிட்டு சக்கரம் வெளியே வந்து விழுந்து அப்படியே ரொட்டேட் ஆகும்.
ம். ஓகே.
இதில் சின்ன சின்ன சைஸ் பார்த்துருப்பீங்க. நம்மளோட கலர் கோட்டி இந்த சைஸ் பெரிய சைஸ் இது. இதோட பெரிய சைஸ் வேணும்டா இந்த இருக்கிற கலர் கோட்டி டீலக்ஸ், இதுலேயும் பத்து பீஸாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ பெரிய சைஸு. இதை பற்ற வச்சுட்டு நீங்கள் உள்ளே கையை விட்டு இப்படி விளாண்டா கூட உங்கள் கை சுடாது, சரிங்களா?
ஆகாது. ஓகே. ம்.
நீங்கள் நம்பி இதெல்லாம் பற்ற வைக்கலாம். இந்த மினி வந்து மூணு சைடு தான் வரும், சரியா?
ஓகேண்ணா.
மூ ஒரு சைடு இருந்தா இருக்கலாம், ஒரு சைடு பற்ற வச்சிங்கன்னா மூணு சைடு ஃபெதர் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே. ம்.
இதே மெகா சைஸ்லாம் பற்ற வச்சிங்க அப்படின்னா அஞ்சு சைடு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைடு, அஞ்சு சைடும் நல்லா வரும்.
ம். அஞ்சு சைடு. அஞ்சு சைடு.
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு தெருவில் வச்சிங்கன்னா அந்த தெருவே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். டிஜிட்டல் பாம்பு சொல்லி இருக்குது.
ஓகேண்ணா.
டிஜிட்டல் பாம்பு தான் பாம்புலேயே இருக்குது பெரிய சைஸு.
பெரிய சைஸ்.
இந்த சைஸ் வரும் பாம்பு. நம்மளோட விசேஷம் என்ன தெரியுமா, எந்த பாம்புனாலுமே திரி வந்து ஒயிட் கலர் திரி இருக்காது, இந்த மாதிரி மிஷின் திரி தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இது எவ்வளோ நமத்தாலும் வெடிக்கும்.
வெடிக்கும்.
நமத்து போனது அப்படிங்கிறத விட இதை நீங்கள் பற்ற வச்சு ஒரு தண்ணிக்குள்ளே போட்டால் கூட வெடிச்சிடும்.
இது டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? தண்ணி.
டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது என்னத்தில் ஏன் போட்டீங்க? அப்பா உடனே தூக்கி.
வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகாசி தான் வந்திருக்கோம். கடந்த ரெண்டு வருடமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவகாசியில் வந்து நம்ம isaipriya crackers வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூவாக வீடியோ கொடுத்துட்டு இருந்தோம். போன வருஷம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம isaipriya கிராக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு சிவகாசியில் வந்திருக்கோம். ஸோ கடை முன்னாடி தான் இருக்கும். கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா isaipriya கிராக்கர்ஸோட ஓனரை சந்திக்கலாம். இந்த வருஷத்தோட ரேட் எப்படி இருக்குது, என்னென்ன பட்டாசுலாம் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். ஜி வணக்கம். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஓகே, எப்படி இப்போ பட்டாசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தீபாவளி வருது?
Diwali வந்துருச்சு ஜி. இன்னும் அதிகபட்சம் பார்த்தா ஒரு எண்பது நாள் சம்திங் அவ்வளோக்குள்ள தான் இருக்குது.
வந்துருச்சு. எண்பது நாள். ஓகே,
வருஷத்துக்கு நம்மகிட்ட ரேட்டு ஒன்றும் சேஞ்சஸ் ஆகவே இல்லை, அதே சேம் ரேட்டு தான் கொடுத்துட்ருக்கோம்.
சேஞ்சஸ் ஆகலை. Okay okay.
இன்னும் நாள் ஆகும்போது சீசன் ஆரம்பிக்கும்போது மேக்ஸிமம் ஆயுத பூஜையை தாண்டும் போது தான் கொஞ்சம் ரேட்டு வந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும்.
ம் ம்
Five percentage maximum ten percentage increase ஆக வாய்ப்பு இருக்குது.
okay, சரி. ம் ம்
இப்போதைக்கு நான் பழைய ரேட்லேயே தான் கொடுத்துட்ருக்கோம். போன வருஷம் நம்ம வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுத்தோம்.
ஆ ஓகேண்ணா.
சரி, இந்த வருஷமும் அதே மாதிரியே எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டே கொடுக்குறோம்.
ம் ஆ அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் எதனா வந்து புதுசாக பட்டாசு வரும். இந்த வாட்டி எதனா புதுசாக வந்திருக்கா?
ஆமாம் ஆமாண்ணே, வட்டம் வட்டம் வந்து நம்ம கலர்ஃபுல்லாக நம்ம கடையில் வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த வட்டம் மேக்ஸிமம் வந்து ஃபவுண்டைன்ஸ் நிறையா வந்துருக்கு.
புதுசு.
ஆ நிறையா ஃபவுண்டைன்ஸ். முந்தி வந்து நமக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து நம்ம சின்ன பிள்ளையில தெரிஞ்சதெல்லாம் புஸ்வானம், சக்கரம், கம்பி மத்தாப்பு, சாட்டை, இந்த ஒரு நாலு ஐட்டம் மட்டும் தெரியும்.
ம் ஓகே. ம் ஆமாம் ஆமாண்ணா.
ஆனால் இப்போல்லாம் வந்து புஸ்வான ஐட்டத்துலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஐட்டம் வரைக்கும் வந்துருச்சு.
ம் இருபது ஐட்டம் புதுசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இருபது வரைக்கும். ஆ ஆமாம், சில்வர் ரெயின் வந்திருக்கு, சில்வர் ட்ராப்ஸ் வந்திருக்கு, கோல்டன் ரெயின் வந்திருக்கு, கலர் கொட்டி, கலர் கொட்டி டீலக்ஸ், இந்த மாதிரி ஃப்ளவர் பாட்லேயே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ம் ஓகே ஓகேண்ணா. ம் நிறைய வந்து இப்போ அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எல்லாமே நம்ம பார்த்துக்கலாமே.
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து போன டைம் நம்ம காம்போ பாக்ஸ்லாம் அறிமுகப்படுத்தணும். இந்த டைம் என்ன காம்போ பாக்ஸ் நம்ம வச்சுருக்கோம்?
ஆனால் போன வருஷம் வந்து நம்ம மூவாயிரம் காம்போ பாக்ஸ் போட்டோம்.
ஓகே,
நல்லா வரவேற்பாக இருந்துச்சு.
சூப்பர்ண்ணா.
அதிகமாக அதே எங்களால் போட முடியாத அளவுக்குலாம் ஆர்டர் இருந்துச்சு.
Okay okay super.
இந்த வருஷம் வந்து அதோட கொஞ்சம் ஐட்டம் அதிகமாக வச்சு மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு காட்டியிருக்கோம்.
ஓகேண்ணா, பண்ணுறோம். அந்த பாக்ஸை பார்க்கலாமாண்ணா?
ஆமாம், ஆ அந்த பாக்ஸ் இருக்கு நம்மகிட்ட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கணும்னா ரெடியாக தான் இருக்குது. நீங்கள் எப்போ கேட்டாலுமே ரெடியாக தான் இருக்குது.
ம்
உங்களுக்கு தனியாக நாங்கள் போட்டு கொடுக்க போகிறது கிடையாது.
ஓகே. ம்
ஆல்ரெடி நாங்கள் வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து போட்டே வச்சுருப்போம்.
ஓகேண்ணா. இது வந்து மூ ம் ம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் பேர் ஊர் இது எழுதி தூக்கி விடுற மட்டும் தான் எங்கள். ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
இதில் எத்தனை வெரைட்டிஸ்ண்ணா இருக்குது?
நாற்பது ஐட்டம் இருக்குங்க.
நாற்பது ஐட்டம் மூவாயிரத்தி ஐநூறுரூபா. இப் ஓகே,
நாற்பது ஐட்டம் இருக்கும். நாற்பது ஐட்டமும் வந்து நார்மல் கிடையாது.
நார்மல் கிடையாது.
அதாவது ரெகுலராக உள்ள கடையில் உள்ள மாதிரி இந்த சம் கம்பி மத்தாப்பு சட்டி சக்கரம் கிடையாது.
ம் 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 வெரைட்டிஸ் தான்.
எல்லாத்துலேயுமே வெரைட்டியான சைஸ் வெரைட்டிஸ். சக்கர்ஸ்லாம் நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்க. இதிலலாம் அந்த மோட்டு பட்லுன்னு இருக்கும்.
ஓகே. ம் ம்
அதெல்லாம் வந்து சக்கரமும் வரும், சைரனும் வரும், ஃபவுண்டைன் வரும், த்ரீ இன் ஒன்.
ம் ஓகே ஓகே.
இந்த மாதிரிலாம் ரேர்.
ம் ம்
ஒரு மினிமம் பட்ஜெட்டில் எடுக்கிறவங்க அவ்வளோ வெரைட்டி பார்க்க மாட்டாங்க.
ஓகே
நம்ம வந்து மினிமம் பட்ஜெட்டில் நிறையா வெரைட்டி கொடுக்குறோம்.
ஓகே.
சரிங்களா? ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் எடுக்கிற பீப்புள் வந்து நார்மலாக சடன்னு ஒரு நாலு லட்சுமி பண்ணல், ஒரு ஃப்ளவர் பாட்டு, சக்கரம் இப்படி தான் எடுப்பாங்க.
ம் ம் ம்
எல்லாருமே எல்லா வெடியுமே நம்ம போட்டு பார்க்கணும்.
நாற்பதுமே வந்து வித்தியாசம், வேறு வேறு வெரைட்டிஸ்.
வித்தியாசமாக இருக்கும்.
சரிண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். தீபாவளிக்கு வந்து இன்னொரு எண்பது நாள் தொண்ணூறு நாள் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ நாள் வரைக்கும் நான் உங்களால் டெலிவரி பண்ண முடியும்? எத்தனை நாள் வரைக்கும்?
ஆனால் இதே ரேட்டில் இதே ஐட்டத்தை ஆயுத பூஜையிலேருந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வரைக்கும் எங்களால் கண்டிப்பான முறையில் கொடுத்துருவோம்.
ஓகே, கொடுக்க முடியும்.
கொடுத்துருவோம்.
ம் ம்
அதுக்கு மேலே இதில் ரேட் ஏதாவது சேஞ்சஸ் ஆகுது அப்படி இப்படின்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகலாம் மேபி.
ம் ஓகே.
அதாவது ஸ்டாக்கை பொறுத்து, கிடைக்கிற பொறுத்து.
ம் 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 ம்
இப்போதைக்கு இல்லை ஸ்டாக் வந்து நம்ம நிறையா இருக்குது. நீங்கள் ஆயுத பூஜை வரைக்கும் நீங்கள் எவ்வளோ நாள் கேட்டாலும் எவ்வளோ கொடுத்து நாங்கள் கொடுப்போம்.
ஓகே.
நம்ம
அதாவது தீபாவளி ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் இந்த ரேட்டு.
கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்போம்.
கிடைக்கும்.
ம் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் நெருக்கத்தில் தான் பசங்க மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அப்போ நம்ம ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க.
ஓகே. ஆனால் இப்போது
நம்ம ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆ வெப்சைட்டில் இருக்குது.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் எல்லாமே இருக்குது.
நம்ம Isaipriya crackers dot in சொல்லி Dot in அப்படின்னு சொல்லி நீங்கள் வெப்சைட் அடிங்க.
Website Isaipriya crackers dot in. Okay. ம் ம் ஆமாம், போட்டுருவோம் நம்ம.
அப்படி இல்லை நீங்களே இந்த வீடியோலேயே கீழே ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பரில் மட்டும் நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க லிங்க் வந்துடும்.
ஓகே.
லிங்க்
ம் மினிமம் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும்?
ஆனால் மினிமம் அதான் இந்த வருஷம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு போட்டிருக்கோம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூபா அந்த காம்போ பேக் மினிமம்
ஆமாம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா காம்போ பேக். அதுக்கு கம்மியாக வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது.
முடியாது. மினிமம் எடுக்கணும் அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூறுபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வருது.
வேறு வார்த்தை ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குன்னா நாங்களே காம்போ செட் கொடுத்துருவோம் உங்களுக்கு.
நீங்களே காம்போ செட்டு அது நாற்பது ஐட்டமே வேறு வேறு வெரைட்டிஸ் தான்.
நான் நாற்பது ஐட்டம் வச்சு கொடுத்துருக்கோம்ல, வேறு வேறு வெரைட்டிஸ் இருக்குது.
சரி, ஓகே. நான் இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா தெளிவாக?
ஆ சார், நான் என் கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பட்டாசுல மட்டும் ஒரு இரநூறு வகையான வெரைட்டிகள் பட்டாசுகள்லாம் இருக்குண்ணே.
ஓகே.
கம்பி மத்தாப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே கம்பிலே வந்து நம்ம செவன் சிஎம் கம்பிலேருந்து செவன்ட்டி ஃபைவ் சிஎம் கம்பி வரைக்கும் இருக்க மாட்டேன்.
ம்
அது போக இந்த வருஷம் புதுசாக வந்து அந்த லான்ச் ஆகிருக்கு ரொட்டேட்டிங் ஸ்பார்க்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி.
Rotating sparkles.
ஆ Sparkle வந்து நம்ம நம்மளான கம்பியை பிடிச்சி சுற்றுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நீ கம்பியை பிடிச்சா மட்டும் போதும், நீ அதுவாக சுற்றிடும் ராட்டினம் மாதிரி.
இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புதுசு.
ஆ புதுசு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த கம்பி மத்தாப்பெலாம் அப்படி பிடிச்சிங்கன்னா நீங்கள் பற்ற வைக்கும் போது அப்படியே அதுவே சுற்றி சுற்றி கீழே வரைக்கும் வந்துடும்.
ம்
ராட்டினம் சுற்றுற மணிக்கே சுற்றும். இது வந்து இந்த வருஷத்தில் கம்பி மத்தாப்பில் புதுசாக வந்தது மாடல்.
ஓகேண்ணா.
இது எப்படியே ஒவ்வொரு வெரைட்டிலையும் இருக்குது.
ம்
ஆனால் சக்கரம்லாம் அவங்களுக்கு தெரியல, தரையில் சுற்றும்ல, தரையில் சுற்றுற சக்கரத்தில் நம்ம சின்ன சைஸு, மீடியம் சைஸு, பெரிய சைஸ் பார்த்துருப்போம்.
ஆமாம். ம் ம்
அது போக இது எல்லாமே அதில் புது சைஸ்.
இது எல்லாமே புதுசு.
ஆ எல்லாமே புதுசு, சக்கரத்தில் புதுசு.
சக்கரத்தில் புதுசு. ஓகேண்ணா.
இதாக இருக்குல்ல லோட்டஸ் வீல்.
ஓகே.
இதுனா இந்த பாருங்க படம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் ஆமாம்.
இதே மாதிரி தாமரைப்பூவிலேருந்து அப்படியே ஃபவுண்டைன் வந்தால் எப்படி இருக்கும், சேம் அதே மாதிரி ஃபவுண்டைன் வரும்.
ம் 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 ம்
உங்களுக்கு சக்கரமும் நல்லா சுற்றும்.
பாக்ஸ் எத்தனை பீஸ்ண்ணா இருக்கும் அது?
இது பாக்ஸுக்கு வந்து வெரைட்டிங்கும் போது அஞ்சு பீஸ் தானே வரும்.
அஞ்சு பீஸ்.
ஆமாம், நார்மல் சக்கரம் தான் பாக்ஸுக்கெலாம் பத்து பீஸ் வரும்.
ஓகே.
வெரைட்டியில் எல்லாமே அஞ்சு பீஸ் தான் வரும்.
அடுத்து
ஆ இது வந்து அப்படியே அந்த சக்கரம் மாதிரி தான் மேலே சுற்றும்.
ஓகே.
ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ம் ம் ம்
ட்ரோனு, ட்ரோனுன்றது வந்து எப்படி ட்ரோன் கேமரா போகும் அது மாதிரி அதே மாதிரியே பூ பூவாக விட்டுட்டு மேலே போகும்.
ட்ரோன். ஆமாம். மேலே பறந்து போகும்.
ஆ ஆமாண்ணே. இது வந்து விஸ் சக்கர், சக்கரத்துலேயே விசிலிங்கோட வருது.
ஓ, சவுண்டோட வரும்.
ஆ சவு சவுண்டோட வரும்.
Okay.
Four into four wheel.
Four into four.
ஆமாம், கார் எப்படி வேகமாக சுற்றுது வீல் அது மாதிரி உங்களுக்கு நம்ம செம்ம ஸ்பீடாக சுற்றும்.
ஆமாம். ம் ம்
அதே மாதிரி ஃப்ளவர் வந்து நிறையா வரும். தரையில் வராது ஃப்ளவர் வந்து, இது வந்து மேலே வரும் ஃப்ளவர்.
ஓகே. ம் ம் ம்
சரிங்கண்ணே. இது வந்து ஒரு ஒரு இது வந்து புஷ்வான மாதிரி இருக்கும்.
ஓகே.
பற்ற வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து வெடித்து உள்ளேருந்து ஒரு மூணு சக்கரம் வந்து வெளியே வந்து சுற்றும்.
ம் Okay okay. இதை ஆமாம்.
நீங்கள் ஒவ்வொரு சக்கரமாக பற்ற வச்சு தானே இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு ஃபவுண்டைனை பற்ற வச்சிங்கன்னா ஃபவுண்டைன் ஃபவுண்டைன் ஆகிட்டு சக்கரம் வெளியே வந்து விழுந்து அப்படியே ரொட்டேட் ஆகும்.
ம் ஓகே.
அது நல்லாயிருக்கும். மல்டிபிள் சக்கரம் இதுலேருந்து வரும். இது வந்து மோட்டு பட்லு.
மோட்டு பட்லு.
ஆ போன வருஷம் வந்த மாதிரி வந்துருச்சு.
ம்
மோட்டும் பட்லும் எப்படிலாம் சேட்டை பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த சக்கரம் சேட்டை பண்ணும்.
ம்
அதாவது ஃபவுண்டைன், விசிலிங் வித்து சக்கர் மூணுமே சேர்ந்ததா அது.
ஓகே
ஆனால் புஷ்வானம்லாம் இருக்குது பார்த்துருப்பீங்களா?
ஓகே.
புஷ்வானம்னா அந்த இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க.
ம்
ஆ இதில் சின்ன சின்ன சைஸ் பார்த்துருப்பீங்க. நம்மளோட கலர் கோட்டி இந்த சைஸ் பெரிய சைஸ் இது. இதோட பெரிய சைஸ் வேணும்டா இந்த இருக்கிற கலர் கோட்டி டீலக்ஸ், இதுலேயும் பத்து பீஸாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ பெரிய சைஸு இல்லைண்ணே இது நார்மலாகவே இருக்குது, எங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது தான் கலர்.
ம். ம்.
இது ஒன்லி சில்வர் கலர் மட்டுமே, Silver colour fountain மட்டுமே இது வரும்.
Silver colour. ஓகே. ம்.
அதிலே வந்து இது வந்து ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் வரும். இதில் அஞ்சு பீஸ் இருக்கும்.
கலந்த மாதிரி வருது.
ஆமாம், அஞ்சுமே வேறு வேறு கலர் வரும். கண்டிப்பான முறையில் வேறு வேறு கலர் வரும். இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸு, பீர் பாட்டில் இந்த மாதிரிலாம் வந்து ஆல்ரெடி போன வருஷமே வந்துருந்துச்சு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து வேறு வேறு ஃப இது ஒரு கலரில் வரும், இது ஒரு கலரில் ஃபவுண்டைன் வரும், நல்லா ஹைட் வரும்.
ம்.
சரியானே. இவன் இந்த செண்டு பாட்டில் மாதிரி டெஸ்கோவில் வந்து செண்டு பாட்டில் மாதிரிலாம் விட்ருக்காங்க.
இதெல்லாம் பட்டாசாண்ணா?
ஆமாண்ணே, செண்டு பாட்டில் மாதிரியே இருக்கும்.
ம்.
அதே தாண்டி நம்ம இந்த கையில் சுடாமல் வெடிக்கணும் அப்படிம்பாங்கள்ல, புஸ்வானம்லாம் வச்சுச்சுன்னா கையில் பட்டுச்சு பிள்ளைங்க புண்ணாயிருச்சு அப்படி இப்படிப்பாங்களே, அதனால தான் அந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லி விட்டுருக்காங்க.
ஆமாம். ம் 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 ம். ஓகே. இதெல்லாம் கை வச்சா கூட எதுவும் ஆகாது.
ஆமாம், இதை பற்ற வச்சுட்டு நீங்கள் உள்ளே கையை விட்டு இப்படி விளாண்டா கூட உங்கள் கை சுடாது.
ஓகே. ம்.
சரிங்களா? நீங்கள் நம்பி இதெல்லாம் பற்ற வைக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு நம்பி நம்ம நல்லா கொடுக்கலாம். இன்னொன்று வந்து Dora singer.
Dora singer.
ஆ Dora singer அப்படின்னு என்னென்னா, டோரா எப்படி பாட்டு படிக்கும் அந்த மாதிரி நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா விசிலிங் சவுண்டோட வரும் நல்லா.
ம்.
சரிங்களா? இதே அதுலேயே மெகா சைஸ், இது வந்து அஞ்சு பீஸ் இருக்கும் இதில்.
ஓகே.
நான் இதில் வந்து மெகா சைரன் சொல்லியிருக்கும்.
ம் ம்.
பற்ற வச்சிங்கன்னா புஸ்வான மாதிரியே வரும்.
ம்.
அதில் உங்களுக்கு வந்து விசில் சவுண்டோட ரொம்ப நேரம் வரும். இது வந்து மெகா சைரன் அப்படின்னு பேர். இதெல்லாம் வந்து ஃபவுண்டைன், அதாவது நம்ம புஸ்வானம் இருக்கு பார்த்தீங்களா, புஸ்வானத்தில் வேறு வேறு வெரைட்டியில் வந்துருக்குது.
ஆமாம். இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ இருக்குங்க. இது காட்டுறேன்னா ஒன்று ஒன்றா காட்டிகிட்டே இருக்கலாம்.
ஓகே ஓகே.
சரிங்களா? அது ஆமாம்.
நம்மக்கிட்ட ஸ்டாக் அவ்வளோ அதிகமாக இருக்குது.
இப்போ பீக்காக்கு கூட வந்து நிறைய இடத்துல ஒரு சின்ன பீக்காக்கு பெரிய பீக்காக்கு வச்சுருப்பாங்க.
ம். ஆமாம்.
நம்மளை பார்த்தீங்கன்னு பீக்காக்கு வந்து இங்கே mini size, mini size peacock கூட இருக்குது.
Mini size. ஓகே.
மினி பீக்காக் இருக்குது. இது நார்மல் பீக்காக்கு, இது அதுக்கு அடுத்த சைஸ் பீக்காக்கு.
இது வந்து நார்மல். ஓகே ஓகே.
சரிங்களா? இது இருக்கிறதே பெரிய சைஸ் பீக்காக்கு.
ம்.
சரிங்களா? எல்லா சைஸ்லையுமே நம்ம பீக்காக் பீக்காக் மட்டும் நாலு சைஸ் இருக்குது. நாலுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் நம்மகிட்ட. பீக்காக் இந்த மினி வந்து மூணு சைடு தான் வரும்.
ஓகேண்ணா.
சரியா? மூ ஒரு சைடு இருந்தா இருக்கலாம், ஒரு சைடு பற்ற வச்சிங்கன்னா மூணு சைடு ஃபெதர் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே. ஓகே. ம்.
இதே மெகா சைஸ்லாம் பற்ற வச்சிங்க அப்படின்னா அஞ்சு சைடு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சைடு, அஞ்சு சைடும் நல்லா வரும்.
ம். அஞ்சு சைடு. அஞ்சு சைடு. ம்.
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு தெருவில் வச்சிங்கன்னா அந்த தெருவே ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய சைஸில் வரும்.
ஓகே.
இந்த வருஷம் வந்து ஏதாவது ஒரு ஐட்டம் புதுசாகவே கொண்டு கொண்டு வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த வருஷத்தில் வந்து புதுசாக ஃபீல்டுக்குள்ளே வந்தது வந்து ஈமு எக் அப்படின்னு சொல்லி.
ஈமு எக்கு.
ஆமாம், ஈமு எக் ஸ்டார்வல் கம்பெனி விட்டுருக்காங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதுசு.
ஆ புதுசு இந்த வருஷம் தான் இருக்கும்.
ஓகேண்ணா.
நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா இது என்னென்ன செய்யும் அப்படின்னா மூணு வேலை பண்ணுது இது.
ம். ம்.
ஒன்று விசிலிங், ரெண்டாவது ஃபவுண்டைன், ப்ளஸ்ஸு ஈமு கோழி முட்டை போடும்போது எப்படி முட்டை வரும் பின்னாடி, அதே மாதிரி இது வந்து ஒரு பலூன் மாதிரி வந்து ஏர் ஊதி பலூன் மாதிரி வரும், முட்டை மாதிரியே வரும்.
ஓகே. ம். ஆமாம். ஓ Okay okay.
So இதுதான் இந்த வருஷத்தோட லான்ச் எல்லாத்துக்குமே.
இது பாக்ஸ் எத்தனை பீஸ்ண்ணா இருக்குது?
ரெண்டு பீஸ் தானே இருக்குது. இந்த ஒரு கோழி இந்த ஒரு கோழி இருக்குன்னு ரெண்டு தான் இருக்கும்.
ரெண்டு பீஸ். ம்.
நல்லா பெரிய சைஸாக இருக்குன்னா டைமிங் நல்லாயிருக்கும். சரிங்களா? அந்த பணத்தை கொடுத்து வெடி வாங்கி காசை கரியாக்குறோம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதனால் காசே நாங்களே உங்களுக்கு தரோம்.
ம் ம்.
இந்த இந்த வெடிலாம் வெடிச்சிங்கன்னா நாங்களே துட்டு தருவோம்.
நீங்களே தரீங்க. ம்.
நீங்கள் பற்ற வைங்க, மணி இந்த பேங்க் பற்ற வச்சிங்கன்னா வெடிக்கும்.
ஓகே. ம்.
வெடித்த உடனே கலர் கலர் தாள் வரும்.
ம்.
அது கூட வந்து ரூபா தாளாக விழும். சரிங்களா? எவ்வளோ வந்தாலும் நீங்களே எடுத்துக்கலாம், நாங்கள் கேட்க மாட்டோம்.
ம்.
இது சின்ன சைஸ் இருக்குண்ணே.
ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா அந்த இருக்கலாம் பிளாக் மணி.
ம். இது வந்து பெரிய சைஸு.
ஆ இது வந்து பெரிய சைஸ். இதில் வந்து அஞ்சு பீஸ் இருக்கும்.
அஞ்சு பீஸ்.
ஆ இது இதையும் வெடிங்க. இதில் உங்களுக்கு மேலே போய் ஸ்கை ஷாட்டும் வெடிக்கும்.
ஓகே.
ஸ்கை ஷாட்டு மேலே போய் வெடித்து கலர் வரும் பார்த்தீங்களா, அதுவும் வரும்.
ஆமாம்.
ப்ளஸ் ரூபாத்தாலும் வரும். இதில் ரூபாத்தாள் மட்டுமே நிறையா வேணும், நல்லா ஹைட்டாக வெடிக்கணும், இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த இந்த ஐட்டம் ரெண்டு பைப் இருக்குது.
ம். ஆமாம்.
இதில் நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா இதெல்லாம் வீட்டுக்குள்ளே கூட இதெல்லாம் நம்பி பற்ற வைக்கலாம் நீங்கள்.
ம்.
அடுத்து இந்த இருக்கிற நைன்டி கிட்ஸ்னே ஒரு வெடி, ஓலை வெடி, ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லி இருக்காங்க.
ஓலை வெடி. ம்.
ஓலை வெடி இது இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும் பாக்கெட்டுக்கு.
இருபத்தஞ்சி பீஸ்.
ஆமாம், மேக்ஸிமம் எல்லா தகப்பன் மரம் இதெல்லாம் வாங்கி வெடித்து பார்த்துருப்போம்.
ம் ம்.
நீங்கள் இந்த வருஷம் இதையும் வாங்கி வெடிச்சு பாருங்கள். ஆனால் பாம்பு வந்து நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னா, இந்த இருக்கு பார்த்தீங்களா சின்ன பாம்பு, ஹைட்ரோ பாம்பு.
ஓகே.
ஹைட்ரோ பாம்புன்னு இது வந்து குட்டி பாம்புனே.
ம் ம்.
சரி, ஹைட்ரோ பாம்பு இருக்குது. அதுக்கடுத்து வந்தீங்கன்னா கிங் ஆஃப் கிங் பாம்பு இருக்குது.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து பெரிய சைஸ் தான், மெகா சைஸ், மெகா பிளாஸ்ட்னு சொல்லி இருக்குது. அதை விட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா அதுக்குள்ள டிஜிட்டல் பாம்பு சொல்லி இருக்குது.
ஓகேண்ணா.
டிஜிட்டல் பாம்பு தான் பாம்புலேயே இருக்குது பெரிய சைஸு.
பெரிய சைஸ்.
இந்த சைஸ் வரும் பாம்பு. நம்மகிட்ட விசேஷம் என்ன தெரியுமா, எந்த பாம்புனாலுமே திரி வந்து ஒயிட் கலர் திரி இருக்காது, இந்த மாதிரி மிஷின் திரி தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இது எவ்வளோ நமத்தாலும் வெடிக்கும்.
வெடிக்கும்.
நமத்து போனது அப்படிங்கிறத விட இதை நீங்கள் பற்ற வச்சு ஒரு தண்ணிக்குள்ளே போட்டால் கூட வெடிச்சிடும்.
இது டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? தண்ணியில்
டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நீங்கள் இப்போ நமக்கு சொந்தமான கிணறே பக்கத்தில் இருக்குது, அதுக்குள்ளேயே நான் போட்டு காட்டுறேன்.
தண்ணியில் போட்டு பார்க்கலாம். ஓகேண்ணா.
சரிங்களா? அது உப்பு தண்ணி கிணறு தான், நல்ல தண்ணிலாம் இல்லை.
ம் ம்.
சரிங்களா? வாங்க இதையும் போட்டு பார்த்துருவோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் குச்சி ஆட்டாமல் நானாக பிடிச்சிக்கணுமே.
இது என்னத்தில் ஏன் போட்டீங்க? அப்படியேப்பா உடனே.
நம்ம இதுவரை பார்த்தெல்லாம் தரையிலே பார்த்துருப்போம்ல, மேலே போய் வெடி வான வெடின்னு இருக்குது.
ஓகே.
தீபாவளினாலே வான வெடி தானே.
ஆமாம்.
நான் நம்ம வெடிக்கிறது நமக்கு மட்டும் தெரிஞ்சதான் இவ்வளோ வரைக்கும் பார்த்தது.
ம்.
நம்ம வெடிக்கிறது பக்கத்து ஊருக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான்.
ஓகே.
இந்த மினிமம் சைஸ் இருக்குதா, சோட்டா ஃபென்சி.
ஆமாம்.
இது சோட்டா ஃபென்சிங்கிறது நல்லா பார்த்தா ஒரு ஒன்றரை போஸ்ட் ஹைட்டு போகும்.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும். இதிலே மட்டும் நம்மகிட்ட ஒரு அஞ்சு கலர் இருக்குது.
ம் ம்.
இதுதான் ரேட்டு கம்மி சோட்டா ஃபென்சி.
ஓகேண்ணா. ம்.
அதுக்கு அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்னால் அந்த ரெண்டு இன்ச்சு ஃபேன்சி, நான் இந்த மூன்றரை மூன்றரை ஃபென்சி, அதுலேயே நான் அந்த சைடெலாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மூன்றரை ஃபென்சிலே வந்து கிராக்லிங் சவுண்ட் வரும், டபுள் பால் வரும், ஒன்று போய் வெடித்து ரெண்டு வெடிக்கும்.
ம். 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 ஆமாம். ஓகேண்ணா. ம்.
இந்த மாதிரி வெரைட்டிலாம் நம்மகிட்ட இருக்குது.
ஓகே.
அதை தாண்டி மல்டி ஷாட் இருக்கு பாருங்க, ஒரு தடவை பார்த்தா வச்சாலும் நிறையா போய் வெடிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த இது டுவெல் ஷாட்டு டுவெல் ஷாட்டு.
Multi shot. ஆமாம். ஓகே.
அப்புறம் நம்மகிட்ட வந்து இந்த தேர்ட்டி ஷாட் இருக்குது. Thirty shot, sixty shot, one twenty shot.
ம்.
இதை விட நல்லா பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா சிட்டி மால். சிட்டி மால்ன்றது டூ ஃபார்ட்டி ஷாட்டு.
ஆமாம்.
நீங்கள் ஒன் டைம் பற்ற வச்சாலே போதும், இரநூத்தி நாற்பது தடவை கண்டினியூவாக வெடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா. ம். அப்படி கண்டினியூவாக வெடிச்சிட்டு இருக்கும்.
ஆமாம், பெரிய பெரிய திருவிழாக்கெல்லாம் ரொம்ப நேரம் எல்லாம் பற்ற வைப்பாங்க.
ம்.
பற்ற வச்சுங்க, ஒரு தடவை பற்ற வச்சாலே போதும், அது நல்லா ஒரு திருவிழா கொண்டான எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
வெரைட்டிஸ் மட்டும் இரநூறு வகை வெரைட்டிஸ் இருக்குது.
இரநூறு வகை.
சரியா? இரநூறுமே வந்து உங்கள்கிட்ட காட்டி காட்டி ரெஃபர் பண்ணும்போது வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும்.
ஓகே.
அதனால் நீங்கள் வெப்சைட்டுக்குள்ள போங்க. நம்ம வெப்சைட் வந்து isaipriya crackers dot in. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா ஒவ்வொரு பிக்சருமே ஒவ்வொரு ப்ராடக்ட்லும் அதோட பிக்சர் இருக்கும்.
ஓகே. ஓகே.
நீங்கள் பார்த்துக்கலாம் இது என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். இல்லை அது வேணும்னா நம்ம இசைப்பிரியா கிராக்கர்ஸ்னு இன்ஸ்டா கூட இருக்குது.
ஓகே.
இன்ஸ்டாவில் போனீங்கன்னா எல்லா புது ஐட்டமுமே நம்ம வீடியோ எடுத்து போட்டுருவோம் லைவாக. நீங்கள் எல்லா வீடியோ எல்லா வீடியோவும் பார்த்துக்கலாம். நம்மகிட்ட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த வீடியோ கீழே ஃபோன் நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் மட்டும் போட்டால் போதும், எங்கள் லிங்க் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
சரி, அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்மளோட ஸ்டாக் நிறையாவே இருக்குது, நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. இந்த இந்த ஸ்டார்டிங்கில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடையில் அடுக்குன சரக்கு வெரைட்டி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வெரைட்டி நம்ம அடுக்கி வச்சிருக்கோம்.
ஆமாம். சரி சரி.
சரிங்களா? நீங்கள் சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்னா, நம்ம கடையில் வந்து ப்ரைஸஸ்லேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். சரிங்களா? எல்லா ஊருக்குமே டெலிவரி கொடுக்குறோம். டோர் டெலிவரி கிடையாது, நல்லா கேட்டுக்கோங்க. உங்கள் ஊருக்கு பார்சல் வரும். நிறையா பேர் வந்து டோர் டெலிவரி உண்டா, கேஷ் ஆன் டெலிவரி உண்டான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி நம்மகிட்ட இல்லை. பட்டாசுல வந்து அப்படி கிடையாது. உங்கள் ஊரில் உள்ள லாரி ஷெட்டுக்கு பட்டாசு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? நீங்கள் ஆர்டர் போட்டால் two days or three days தான். ரொம்ப ரூரல் ஏரியானா தான் one or two days late ஆகும். பட் சிட்டினா ஒரே நாளில் உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வெடி வந்துடும். சரிங்களா? இந்த தீபாவளியை isaipriya crackers சேர்ந்து கொண்டாடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.